ஒரு மனிதன், ஒரு தடை செய்யப்பட்ட புத்தகம், உயிருக்கே ஆபத்தாய் மாறிய ஒரு முடிவு. இதுதான் யாசினின் கதை. சந்தேகத்தோடு தொடங்கிய பயணம் எவ்வாறு ஒரு கனவின் மூலம் ரட்சிப்பில் முடிந்தது, தெரிந்து கொள்வோம் இந்த கதையில். பைபிளை sticker போட்டு மறைத்த யாசின், கனவில் வந்த கிறிஸ்து. ஈராக்கில் மதம் என்பது உரிமை அல்ல, அதுவே சட்டம். மீறினால் மரணம். இந்த சூழ்நிலையில் வாழ்ந்தவர்தான் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த யாசின். ஏனோ அவரது மனம் அமைதியற்று தவித்தது. இஸ்லாமிய நெறிமுறைகள் அவரை பெரிதாக ஈர்க்கவில்லை. எதையோ ஒன்றை தேடி அலைந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் இவ்வாறாக கூறினார்: இறைவா, நீ இருப்பது உண்மையானால் உன்னை எனக்கு வெளிப்படுத்து, நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று. இறைவன் உண்மையிலேயே தன்னை யாசினுக்கு வெளிப்படுத்தினார். தனது கனவில் யாசின் பிரகாசமான ஒரு நபரை கண்டார். கழுத்தில் ஒரு ஸ்கார்ஃப், கண்கள் முழுக்க அமைதி. அந்த நபரின் மீது பதித்த பார்வையை யாசினால் எடுக்கவே முடியவில்லை. அவர் யாசின் தலையை தொட்டு, நீ என் அன்பார்ந்த மகன், இதுவே உனக்கான வழி, என்னை பின்தொடர் என்றார். இந்நேரத்திற்கு நீங்களே உணர்ந்திருப்பீர்கள், அது வேறு யாருமல்ல, நம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்று. ஆனால் யாசினோ குழம்பி போனார். இருப்பினும் தீர்க்கமாக இருந்தார். இந்த நிகழ்வுக்கு விளக்கம் தேடத் தொடங்கினார். ஒரு கிறிஸ்தவரை நெருங்கினார். பின்பு ஒரு போதகரை அணுகினார். இறுதியாக அவருக்கு விடையாக கிடைத்தது ஒரு Bible. யாருக்கும் சந்தேகம் வராதபடி அந்த பைபிளின் தலைப்பில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். உடனடியாக பைபிளை பிரித்து Matthew 5ஆம் அதிகாரத்தை படித்த யாஸ்மின் விம்மி விம்மி அழத் தொடங்கினார். தேவனின் வார்த்தைகள் அவரது இதயத்திற்கு நிம்மதியை தந்தது. அதன் பிறகு யாசின் தனது மனைவிக்கு கூட தெரியாமல் கிறிஸ்துவை பின்பற்றத் தொடங்கினார். 5 மாதங்கள் கழித்து யாசினின் மனைவி ஒரு நாள் அந்த பைபிளை கண்டுபிடித்து விட்டார். தூக்கி வாரி போட்டது அவருக்கு. இதை நீங்கள் எப்படி வீட்டிற்குள் எடுத்து வரலாம் என்று யாசினை பார்த்து கேட்டார். அதற்கு யாசின் தன் மனைவியிடம், நீ என்னை மிருகத்தனமான மனிதனாக பார்க்க விரும்புகிறாயா, அல்லது கடவுளின் சேவகனாக ஒரு அமைதியானவனாக பார்க்க விரும்புகிறாயா என கேட்டார். தன் கணவரின் மாற்றத்தை அவர் புரிந்து கொண்டார். அவரது பிள்ளைகளும் புரிந்து கொண்டனர். மெதுவாக அவர்களும் இயேசுவை பின்பற்றத் தொடங்கினர்.
ஆனால் நிம்மதி என்பது அவர்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. தீவிர மதவாதியான யாசினின் சகோதரன் யாசினுக்கு கொலை மிரட்டல் விடுத்தான். ஒருமுறை யாசினின் மூக்கை உடைத்து காயப்படுத்தி வீட்டை எரிக்க வெடிகுண்டு வீசினான். மொத்த கிராமமும் யாசினுக்கு எதிராக வந்தது. கிறிஸ்தவத்தை விட்டுவிடு அல்லது உயிரை விட்டுவிடு என்று மிரட்டியது. யாசின் எதற்கும் அடிபணியவில்லை. ஆம், இயேசு ஒருவரை ரட்சிக்க நினைத்தால் எந்த அரசாங்கத்தாலும் அதிகாரத்தாலும் ஏன் வெடிகுண்டுகளாலும் கூட ஒன்றும் செய்ய முடியாது. தன்னை பழித்து பேசிய தனது நண்பர்கள் 2 பேர் இப்போது யாசினுடன் சபைக்கு செல்கின்றனர். இப்போது யாசினின் கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான், ஜபம். ஜபத்தின் வல்லமை பெரிது. நாம் யாசினுக்காக செய்யும் ஜபம் இன்னும் பலரை இரட்சிப்பிற்குள் கொண்டு வரும் சக்தியை அவருக்கு தரும். ஆகவே கிறிஸ்துவின் சரீரமாகிய நாம் அனைவரும் யாசினுக்காக ஒன்றிணைவோம். ஒரு மனிதனாகிலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அது பாதாளத்தை நடுநடுங்க வைக்கும்.
யாசினுக்காகவும் அவரை போன்ற எண்ணற்ற விசுவாசிகளுக்காகவும் நாம் ஜெபிப்போம். அவர்களது தைரியமும் விசுவாசமும் ஒரு நாளும் மாறாதிருக்கட்டும். அவர்கள் காட்டும் வெளிச்சப்பாதையில் விரோத பூமியில் வாழும் மக்கள் திரும்பட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.